ஹலோ வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அளவியலில் சதுரம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதனோட சுற்றளவு பரப்பளவு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகாட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. குரூப் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சதுரம்னா என்னன்னு. சதுரம்னா என்ன? ஒரு பக்கம் 4 பக்கங்களும் ஒரே மாதிரியான அளவுகளை கொண்டது தான் சதுரம். இங்கே 1 சென்டிமீட்டர் அப்படின்னா இங்கேயும் 1 சென்டிமீட்டர் தான் இருக்கும். 4 பக்கங்களும் சமமான அளவுகளை உடையது தான் சதுரம். ஓகேங்களா? சதுரத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மலையை சுற்றி வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மலையை இங்கேருந்து பிள்ளையார் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து மறுபடியும் அந்த பிள்ளையார் கோயில் வர்றதுக்கு நமக்கு மொத்தமாக 14 கிலோமீட்டர் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதனோட சுற்றளவு 14 கிலோமீட்டர். அப்போ எப்படி சொல்கிறோம், கணக்கு போடுறோன்னா இந்த 4 பக்கங்களையும் கூட்டி தான் நம்ம மொத்த அளவுகளை வந்து சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த சதுரத்தோட அளவுகளை சுற்றி உள்ள அளவுகளை ஆட் பண்ணி எழுதுறது தான் அதனுடைய சுற்றளவுகள். இப்போ கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சதுரத்தோட பக்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. 5 சென்டிமீட்டர். அப்போது இங்கே 5 சென்டிமீட்டர்னால் 4 பக்கங்களும் அதே அளவு தான் இருக்கும். இங்கேயும் 5 சென்டிமீட்டர், இங்கேயும் 5 சென்டிமீட்டர், இங்கேயும் 5 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அப்போது இது சுற்றளவு கேட்டாங்கன்னா இது மொத்தத்தையும் கூட்டி எழுதுறது தான் இதனுடைய சுற்றளவுகள். அப்போ கூட்டினா என்ன வரும்? 5 + 5 10, 10 + 5 15, 15 + 5 20. நான் 20. அப்போது 20 சென்டிமீட்டர் ஆன்சர். இது இப்படியும் போடலாம். இப்போ பக்கங்களோட அளவு 5 சென்டிமீட்டர். எத்தனை பக்கங்கள் இருக்குது? 4 பக்கங்கள் இருக்குது. அப்போ 5 சென்டிமீட்டர் இன்ட்டு 4. இதை மல்டிபிள் பண்ணியும் எழுதலாம். மல்டிபிள் பண்ணாலும் சேம் 20 தான் வரும். இது ஒரு ஒரு பக்கமாக ஆட் பண்ணி எழுதினாலும் 20 தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுர வடிவமான தபால் தலையின் சுற்றளவு 8 சென்டிமீட்டர் எனில் அதன் பக்க அளவுகளை காண்க. லாஸ்ட் கொஷினில் பக்க அளவுகள் கொடுத்துருந்தாங்க, அதனோட சுற்றளவுகளை கேட்டிருந்தாங்க. இப்போ என்னென்னா சுற்றளவுகள் கொடுத்துட்டு பக்க அளவுகளை கேட்குறாங்க. ஒரு தபால் பெட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஆங்கிளில் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனோட சுற்றளவுகள் கொடுத்துட்டாங்க. சுற்றளவுகள் என்ன கொடுத்துருக்காங்க? 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பக்க அளவுகளாக நம்ம மாற்றிக்கணும். பக்க அளவுகளாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
பக்க அளவுகளை கண்டுபிடிக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பக்க அளவுகள் நமக்கு தெரியாது, அதனால் இது எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸுன்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே, ஏன்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. அப்போது இங்கே எக்ஸ்னால் இங்கேயும் எக்ஸு தான், இந்த பக்கமும் எக்ஸ் தான், இந்த பக்கமும் எக்ஸ் தான். அப்போ 4 எக்ஸே கூட்டினா தானே 8 சென்டிமீட்டரு. அப்போ 4 பக்கங்களை கூட்டும் போது தானே 8 சென்டிமீட்டர் கிடைக்குது. அப்போ இந்த 4 எக்ஸையும் கூட்டிக்கலாம். அப்போது 4 எக்ஸு இது கூட்டுனா என்ன வரும்ன்றாங்க, 8 சென்டிமீட்டர் வரும் அப்படின்னு அவங்களே கொஷினில் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணால் நமக்கு பக்க அளவுகள் தெரியும். அப்போ எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணால் என்ன பண்ணணும்? இந்த 4 வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரணும். ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தால் இங்கே மல்டிபிளில் இருக்கிறது டிவைடாக ஆகும். அப்போ x is equal to 8/4. இப்போ இதுக்கு ரெண்டால் கேன்சல் பண்ணால் என்ன வரும்? நாலாலையும் கேன்சல் பண்ணிக்கோங்க. கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 2ன்னு கிடைக்கும். அப்போது எக்ஸோட வேல்யூ 2. அப்போது சதுரத்தோட பக்க அளவுகள் என்னது? 2 சென்டிமீட்டர். புரிஞ்சுதா? ரொம்ப ஈஸி தான். இது வந்து சிம்பிள் மெத்தட் தான். இந்த மாதிரி சிம்பிள் டைரெக்டாகவே உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து சிம்பிளாக ஒரு சில கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி டைரக்ட் கொஷின்ஸை கண்டிப்பாக கம்பல்சரி இதில் இருக்காது. இது நம்ம பேசிக் லெவல் தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தடுத்த லெவல் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இந்த கொஷின்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 12 மீட்டர் பக்க அளவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைகளுக்கு வேலி அமைக்க மீட்டருக்கு 15 வீதம் ஆகும் செலவை காண்க. மீட்டருக்கு 15 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த செலவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன கொஷினில் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு புரியுதா என்ன கேட்டிருக்காங்கன்னு? ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? 12 மீட்டர் பக்க அளவுடைய சதுர வடிவிலான வீடு. அப்போது 12 மீட்டர் பக்க அளவுடைய ஒரு வீடு, இதுதான் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு வீட்டு மனைக்கு வேலி அமைக்கிறாங்க. வீட்டு மனைக்கு வேலி எப்படி அமைப்போம்? வீட்டை சுற்றி தானே நம்ம போடுவோம். வீட்டை சுற்றி தான் நம்ம வேலி அமைப்போம் இல்லையா? அப்போது வீட்டை சுற்றி ஒரு வேலியை போடணும். அப்போது மீட்டருக்கு 15 ரூபான்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? வீட்டை சுற்றி அமைக்கிற அந்த வேலியோட அளவுகளை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போது அந்த ஸ்கொயர் அதாவது சதுர வடிவிலான அந்த வீட்டோட சுற்றளவுகளை ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். கரெக்டாக? அப்போ சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா என்ன சொல்லணும்? ஒரு பக்க அளவுகள் அவங்களே கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 12 மீட்டர். அப்போது பக்க அளவுகள் இந்த பக்கம் 12 மீட்டர்னால் இங்கேயும் 12 மீட்டர், இங்கேயும் 12 மீட்டர், இங்கேயும் 12 மீட்டர். கரெக்டாக? அப்போ இது மொத்தமாக ஆட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான், இல்லாட்டி 12 4ஆல் மல்டிபிள் பண்ணாலும் ஓகே தான், ஆன்சர் கரெக்ட் தான். அப்போது ரெண்டாங்க 8, ஒன்றாங்க 4, இப்போ 48, 48 மீட்டர். 48 மீட்டருக்கு அவங்க வந்து வேலி அமைக்கணும். மீட்டருக்கு 15 ரூபான்னு சொல்கிறாங்க. அப்போ 48 மீட்டருக்கு எவ்வளோ வரும்? 48 மீட்டருக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத மல்டிபிள் பண்ணி ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
உன்னுடைய தோட்டம் 5 மீட்டர் பக்க அளவுடைய சதுர வடிவில் உள்ளது. ஒவ்வொரு பக்கமும் 2 சுற்றுகள் கம்பியால் வேலி அமைக்க வேண்டும். மீட்டருக்கு 10 ரூபாய் வீதம் தோட்டத்திற்கு வேலி அமைக்க தேவைப்படும் தொகையை காண்க. ஸோ ஃபஸ்ட்டு லாஸ்ட் கொஷினில் வந்து ஒரு வீடு ஸ்கொயரில் ஒரு வீடு இருக்குது, அதாவது சதுர வடிவிலான ஒரு வீடு இருக்குது. அதுக்கு ஒரு காம்பவுண்ட் வந்து வேலி வந்து அமைக்க சொன்னாங்க. ஓகேவா? இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, 2 சுற்றுகளாக கம்பியில் வேலி அமைக்க சொல்கிறாங்க. 2 சுற்றுனா இப்போது ஃபஸ்ட்டு ஒரு சதுரத்துக்கு ஒரு சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அகெயின் மறுபடியும் இதுக்கு ஒரு சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் அப்போது ஒரு சதுரத்தோட சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அது 2ஆல் மல்டிபிள் பண்ணிக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சது. அவங்க 5 மீட்டர் பக்க அளவுடைய ஒரு சதுர வடிவம். அப்போது சதுரம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் 5 மீட்டர் அளவு இருக்குது. அப்போ 4 பக்கங்களும் 5 மீட்டர். இது கூட்டினா எவ்வளோ வரும்? 5 + 5 10, 10 + 5 15, 15 + 5 20. ஓகேங்களா? 20. அகெயின் நாம் அதுக்கு ஒரு வேலி போடுறோம். அதே அளவுடைய ஸ்கொயர் வீட்டுக்கு வந்து வேலி போடும்போது சேம் அதே அளவு தான் வரும். சுற்றளவுகள் வந்து அதே அளவு தான் வரும். கூட்டினா 5 + 5 10, 10 + 5 15, 15 + 5 20. அப்போ இந்த 20யும் இந்த 20யும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 40ன்னு கிடைக்கும். அப்போது 2 வேலிகளை அமைக்கிறதுக்கு 40 மீட்டர் தேவைப்படுது. 40 மீட்டருக்கு அவங்க ஒவ்வொரு மீட்டருக்கும் 10 ரூபான்னு சொல்கிறாங்க. இப்போ 40 மீட்டருக்கு எவ்வளோ? 40 × 10 400ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் 400. அவங்களுக்கு மொத்தம் ஆக வேண்டிய தொகை எவ்வளோ? 400 ரூபாய். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் இருக்கிற வீட்டுக்கு ஒரு வேலி அமைக்கணும். அந்த வேலிக்கு இன்னொரு வேலி அமைக்க சொல்கிறாங்க. 2 சுற்றுகளால் வேலி அமைக்க சொல்கிறாங்க. அப்போது சுற்றளவுகள் வந்து 2 முறை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். சுற்றளவு ஃபஸ்ட்டு ஒரு சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு 20ன்னு கிடைச்சது இல்லையா? மறுபடியும் அதுக்கே ஒரு சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணால் 20ன்னு கிடைக்கும். ஏன்னா அதே அளவு தானே, மாறுறது கிடையாது இல்லையா? அப்போ 20 + 20 40. 40 மீட்டருக்கு 10 ரூபானா அப்போ 40 × 10ன்னு மல்டிபிள் பண்ணால் 400ன்னு ஆன்சர் கிடைக்கும். அவ்வளோதான், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் 10 சென்டிமீட்டர், அதனுடைய பக்கம் 3 மடங்காகும் போது சுற்றளவு எத்தனை மடங்காக அதிகரிக்கும்? ஓகே, ஒரு ஸ்கொயர் வந்து சதுரத்தினோட அளவு வந்து 10 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? இதனோட சுற்றளவு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இதனோட சுற்றளவு ஃபைண்ட் அவுட் பண்ணால் என்ன பண்ணணும்? இதை 4 பக்கங்களையும் கூட்டி எழுதணும். கூட்டி எழுதுனா என்ன வரும்? 40ன்னு கிடைக்கும். அப்போது இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற சுற்றளவு சதுரத்தோட சுற்றளவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்க? பக்க அளவுகள் 3 மடங்கு ஆகும்போது, ஒரு பக்க அளவு 10 சென்டிமீட்டராக இருக்குது, அது 3 மடங்குனா 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். இப்போ 10 3ஆல் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 30ன்னு கிடைக்கும். ரைட்டா? 30ன்னு கிடைக்கும். அப்போ அந்த சதுரத்தோட அளவு 30 சென்டிமீட்டர். 30 சென்டிமீட்டர் அதனோட பக்க அளவுகள். இப்போ இங்கே 30னா இங்கேயும் 30 இருக்கும், இங்கேயும் 30 இருக்கும், இங்கேயும் 30 இருக்கும். ஓகேங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க? சுற்றளவு எத்தனை மடங்கு ஆகும்? பக்க அளவுக்கு 3 மடங்கு ஆகும்போது சுற்றளவு எத்தனை மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ சுற்றளவுனா என்ன பண்ணும்? இதை 4 பக்கங்களையும் கூட்டி எழுதணும். கூட்டி எழுதுனா என்ன வரும்? நாமும் 12, அப்போ 120 சென்டிமீட்டர்னு வரும். இது வந்து 120, இது வந்து 40. இப்போ மடங்காக எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த 120 இந்த 40ஆல் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணால் என்ன வரும்? 0க்கு 0 கேன்சல். ஒரு நாங்க நாங்க, ரெண்டாங்க எட்டு, முன்னாங்க 12. முன்னாங்க 12ன்னா அப்போ 3 மடங்கு ஆகும். அதனோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 3 மடங்குகளாக அதிகரிக்கும். இப்போ ஆன்சர் 3. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சதுரம் ஏயின் பக்கங்களை போன்று 2 மடங்கு பக்கங்களை கொண்ட சதுரம் பியை வரைக. ஏ மற்றும் பியின் சுற்றளவை காண்க. ஆப்ஷனில் சதுரம் ஏயின் சுற்றளவானது சதுரம் பியின் சுற்றளவை போல் 2 மடங்கு அந்த மாதிரி சம்திங் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? ஏயின் பக்கங்களை போன்று. அப்போ 2 சதுரம் இருக்கா? இது வந்து ஏயின் சதுரம்னு வச்சுக்கலாம், ஏவோட சதுரம். இது வந்து பியோட சதுரம்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏயோட சதுரம் பக்க அளவுகள் நமக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். 4 பக்கங்களும் எக்ஸு. சுற்றளவுனா இது நாலுத்தையும் கூட்டணும் இல்லையா? அப்போ கூட்டினா என்ன வரும்? 4xன்னு கிடைக்கும். ஏவோட சுற்றளவு 4x. B வந்து என்ன சொல்கிறாங்க? 2 மடங்கு அதிகம். மடங்குனாவே என்ன சொன்னேன்? 2ஆல் மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம், பெருக்கணும்னு அர்த்தம் மடங்குனா. அப்போ இங்கே எக்ஸுனா இங்கே 2xன்னு வரும். அப்போ 2ஆல் பெருக்கும்போது 2xன்னு வரும். அப்போ இங்கே 2xனா இங்கேயும் 2x, இங்கே 2x, இங்கே 2x. அப்போ சுற்றளவு, இதனோட சுற்றளவு வந்து என்னது? இது நாலுத்தையும் 4 பக்கங்களையும் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? 2 + 2 4, 4 + 2 8, 4 + 2 6, 6 + 2 8. அப்போது இங்கே 8xன்னு கிடைக்கும். இதனோட சுற்றளவு 8x, ஏவோட சுற்றளவு 4x. இப்போ இதனோட மடங்கு கண்டுபிடிக்கணும்னா இந்த எக்ஸோட இந்த 8xோட 4xை நாம் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 2ன்னு கிடைக்கும். அப்போது ஏன்ற ஸ்கொயரை விட பின்ற ஸ்கொயரு 2 மடங்கு அதிகம். அப்போ பி தான் வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு அதிகம். அப்போ ஆன்சர் என்னவா வரும் பாருங்கள்.
சதுரம் பியின் சுற்றளவானது சதுரம் ஏயின் சுற்றளவை போல் 2 மடங்கு அதிகம். இந்த கொஷினை நீங்கள் அப்ளை பண்ணி தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த கொஷினை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஒரு சதுரம் சமமாக இருக்கிற ஒரு சதுரத்தை 2 மடங்கால் மல்டிபிள் பண்ணும்போது அதனோட சுற்றளவுகளும் வந்து 2 மடங்காக அதிகரிக்கும். கரெக்டாக? அப்போ பார்க்கும்போதே ஆன்சர் சொல்லிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அடுத்த கொஷின் பாருங்கள். 20 சமபக்கங்கள் கொண்ட வடிவத்தின் ஒரு பக்க அளவு 30 சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்க மாதிரி இருக்கும், பட் ஆனால் இது ஈஸி தான். நல்லா திங்க் பண்ணுங்கள். 20 சமபக்கங்கள். ஃபஸ்ட்டு சதுரம்னா என்ன சொன்னோம்? சதுரம்னா 4 பக்கங்களும் சமமாக இருக்கிறது தானே சதுரம். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 20 சமபக்கங்கள் கொண்ட வடிவத்தின் ஒரு பக்க அளவு. அப்போ 20 பக்கம் இருக்கான், 20 பக்கம் இருக்கிறதும் சதுரம்னு அவங்களே சொல்கிறாங்க. அதனோட ஒவ்வொரு பக்கங்களும் 3 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனோட ஒரு பக்க அளவுகள் வந்து 3 சென்டிமீட்டர்னா சதுரம்னாவே எல்லா பக்கங்களும் ஒன்று தானே. அப்போ ஒரு பக்க அளவுகள் 3 சென்டிமீட்டர்னா 20 பக்க அளவுகள் எவ்வளோ? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? 20 கூட 3 மல்டிபிள் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். 3 2 6 0, அப்போ 60 சென்டிமீட்டர். அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சது. 20 சமபக்கங்கள், சமபக்கம்னாவே சதுரம் தான். ஓகேங்களா? 20 சமபக்கங்கள் கொண்ட வடிவத்தின் ஒரு பக்க அளவு, 20 சமபக்கம் இருக்குது, ஒரு பக்க அளவு 3 சென்டிமீட்டர்னா அப்போ 20 சமபக்கமும் இருக்குது இல்லையா? இப்போ 20 கூட 3 மல்டிபிள் பண்ணால் அதனோட பக்க அளவுகளை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இதே வந்து இங்கே 15 சமபக்கங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா 15 சமபக்கங்கள் இன்ட்டு 3, ஒரு பக்க அளவு 3னா அப்போ 15 இன்ட்டு 3, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சது. ரொம்ப சிம்பிள். பார்க்க கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா அது ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்தீங்கன்னா அதை ரிலேட் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள். இது ரெண்டும் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.